நாட்டியத்திற்கு உங்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்றைய பக்கவாத்திய கலைஞர்கள் வாய்ப்பாட்டு இன்று பரதகலா சேவா விருது வழங்கும் விருது வாங்கும் திருமதி நந்தினி ஆனந்த், நட்டுவாங்கம் செல்வி சுசித்ரா ராமசுவாமி, வயலின் யுவகலா பாரதி முனைவர் திரு கண்டதேவி எஸ் விஜயராகவன், மிருதங்கம் யுவகலா பாரதி கலைமாமணி யுவா புரஸ்கார் விருது பெற்ற திரு கே எஸ் ஆர் அனிருத்தா, குழல் யுவகலா பாரதி திரு ஸ்ருதி சாகர். நவவித பக்தி.
ஓம் நமோ நாராயணாய. ததீம் தீம் தரிகிடதகதீம் தீம் தரிகிடதகதீம் தீம் தரிகிடதகதீம் தீம் தரிகிடதகதீம் தீம் தரிகிடதகதீம் தீம் தரிகிடதகதீம் தீம் தகதாம்
இந்த பூலோகத்துல பிறப்பெடுத்திருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் பயன் என்ன, இதுக்காக நம்ம பிறப்பெடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா அந்த பரம்பொருளாகிய பரமாத்மாவை அடைதல் தான் நம்மளுடைய பயன். ஜீவாத்மாவாகிய நாம அத்தனை பேரும் பரமாத்மாவை அடைவதற்கான ஒரே சிறந்த எளிய முக்தி பக்தி. பக்தினா என்ன? நிபந்தனையற்ற அன்புதான் பக்தி. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னலமும் இல்லாம அந்த பகவான் பேர நாம செலுத்தக்கூடிய தூய்மையான அன்புதான் பக்தி. பக்தினால முக்தி அடையலாம். இதை நான் சொல்லல, இந்த புண்ணிய பாரத பூமியில வாழ்ந்த பல யோகிகளும் மகான்களும் ஆழ்வார்களும் பக்தியால முக்தி அடைஞ்சு நமக்கு வழி காமிச்சுட்டு போயிருக்கா. அந்த வழியில நாமும் பயணிச்சோம்னா நம்மளாலேயும் முக்தியை நோக்கி முன்னேற முடியும். இந்த பக்திய பாகவதம் நமக்கு ஒன்பது வகைகளாக பிரிச்சு காமிக்கிறது. இந்த நாராயணன் எத்தனை எத்தனை சௌலபியம் பாருவோ. இதுதான்ப்பா பக்தி பண்ற வழி, இப்படி பண்ணிட்டு வாணி அப்படின்னு நான் சொல்லலை. ஒன்பது வகையை நமக்கு கொடுத்துட்டான். இதுல உனக்கு எது எளிதா இருக்கோ, உனக்கு எது சுலபமா இருக்கோ சௌலபியம் இந்த நாராயணன். இன்னைக்கு இந்த நவவித பக்தியையும் நாட்டியத்துல நாம பார்க்க போறோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஸ்ரவணம்னா என்ன? ஸ்ரவணம்னா காது குளிர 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 அந்த பகவான் நாமத்தை, அவன் கீர்த்தியை, அவன் புகழ கேட்டு கேட்டு பக்தி செலுத்துறது தான் ஸ்ரவண பக்தி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அப்படின்னா கேட்கறதுங்கிறது எத்தனை பெரிய வரப்பிரசாதம் பார்த்தீங்களா? வகுப்பறையில கூட பார்த்தீங்கன்னா ஆசிரியர் என்ன சொல்லுவார் தெரியுமா? அப்புறம் எழுதலாம், எழுதுறதுக்கு நான் தனியா நேரம் தரேன், அப்புறம் எழுதுவோம், முதல்ல கேளுங்க, என்ன சொல்றேங்கிறத கவனிங்கோம்ப. ஏன்னா கேட்கறது நேரடியா மனசுல போய் அப்படியே பதியும். பரீட்சித் மகாராஜா அவர் ஏழு நாளைக்கு முழு படுக்கையில படுத்துண்டு கிருஷ்ணனுடைய லீலைகளான அந்த பாகவத கதைகளை காது குளிர குளிர கேட்டு முக்தி அடைஞ்சார். பிரகலாதன் அவன் தாயோட கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே அவனுடைய தாய் லீலாவதிக்கு நாரதர் சொன்ன நாராயணன் சொன்ன போதனைகளை அவன் கேட்டுட்டு இருப்பானாம். லீலாவதி தூங்கிடுவாளாம். ஆனா இந்த கர்ப்பத்தில் இருக்கிற பிரகலாதன் பார் போற்றும் ஹரிபக்தனா அந்த பிரகலாதன் திகழறான்னு சொன்னா அதுக்கு அடிப்படை அந்த சிரவண பக்தி தானே. நமக்கெல்லாம் என்ன கஷ்டம்? காத்தால ஒரு டிவிடி பிளேயர்ல விஷ்ணு சகஸ்ரநாமத்தை போட்டுட்டு கேட்டுட்டே நம்மளால வேலை பார்க்க முடியாதா? பாரதியார் என்ன சொன்னார் தெரியுமா? கேட்கும் ஒலியிலெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலான்னு சொன்னார். என்ன சத்தம் கேட்டாலும் அதுல உன்னோட குழலோசை தான்ப்பா கேட்கறதுன்னு சொல்ற அந்த மனோநிலைதான் பக்தி. ஆஹா, என் காதல இப்போ அந்த நாராயணனுடைய துவாதச நாம ஒலிக்கிறதே, உங்களுக்கெல்லாம் கேட்கறதா? வாங்கோ, அவன் நாமத்தை சிரவணம் பண்ணி பக்தியில கேட்போம், வாங்கோ.
இந்த பகவானுடைய நாமத்தை அவன் புகழ பாடி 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 மனமுருக பக்தி பண்றதுதான் கீர்த்தன பக்தி. அந்த நாராயணன் சங்கீத பிரியன். சங்கீதம்னா உயிர் அவனுக்கு. எங்க இசை கச்சேரி நடக்கிறதோ, எங்க நாம சங்கீர்த்தனம் நடக்கிறதோ அங்கதான் உட்கார்ந்து இருப்பான். பாகவத பிரியனவன். பகவானை விட பகவானுடைய நாமத்துக்கு மகிமை ஜாஸ்தின்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அதனாலதான் பாருங்க, முன்னாடி காலத்துல எல்லாம் குழந்தைகளுக்கு எப்படி பேர் வைப்பா தெரியுமோ? நாராயணன், கிருஷ்ணன், மாதவன் அப்படி வைப்பா. ஏன் தெரியுமா? நாராயணா இங்க வாப்பா, நாராயணா சாப்பிட்டியா, நாராயணா எத்தனை பேர் வையேன் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட பேசும் போதெல்லாம், அதை கூப்பிடும் போதெல்லாம் நாராயணா நாராயணான்னு அந்த பகவான் நாமத்தை சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பா எடுத்துட்டா. இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு நாம குழந்தைகளுக்கு வைக்கிற பேரே தானே நம்ம மனசுல நிக்கிறதோ, இல்ல வாயில தான் நுழையிறதோ? நாராயணா. இந்த கீர்த்தன பக்தி மூலமா முக்தி அடைஞ்சவா ஏராளமான பேர். நம்ம சங்கீத மும்மூர்த்திகள் தியாக பிரம்மம் அந்த ராமனை பாடி பாடி பாடியே அவனோட கலந்துட்டார். கோதை நாச்சியார் அவ மட்டும் பாடாம நாமெல்லாம் பாடுறதுக்கு திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் கொடுத்துட்டு போயிருக்கா. வழக்க போனோம்னா மீராபாய், துகாராம், துளசிதாசன் அடிக்கிண்டே போலாம். பஜகோவிந்தம் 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 மூடவதேன்னு பாடினார் ஆதிசங்கரர். சிலப்பதிகாரத்துல வர ஆய்ச்சியர் குரவையில ஆய்ச்சியர்கள் என்ன பாடுறா தெரியுமா? நாராயணா என்ன நான் என்ன நாவேங்கிறா. நாராயணான்னு சொல்ல முடியாது, இந்த நாக்கிருந்து என்ன பிரயோஜனம்? ஆஹா, பக்த கோடிகள்லாம் அந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு வராளே, வாங்க நாமும் அவளோட சேர்ந்து அந்த நாராயண நாமத்தை பாடி பரவும். என்னடா ஒன்னும் பேச மாட்டேங்கிறாளேன்னு பார்த்தீங்களா? ஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த கோவிந்தனை நினைந்து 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 உருகி பக்தி செலுத்துவதுதான் ஸ்மரண பக்தி. அசோகவனத்துல இருக்கும்போது சீதை எந்நேரமும் அந்த ராமனே ஸ்மரணம் பண்ணிட்டு இருப்போலாம், எப்பவும் அவன் நினப்பாவே இருப்பலாம். ஸ்ரீ ராகவேந்திரர் போன்ற மகான்கள் எல்லாம் தியானத்துல இருந்திருந்திருந்தே அந்த பரம்பொருளோட ஐக்கியமானா. ஸ்மரண பக்தியை பத்தி பேசும்போது பூசலார் நாயனாரை பத்தி பேசாம இருக்க முடியல. என்னடா இது, நாராயணனை பத்தி பேசிட்டு இருக்கிற இடத்துல இவா நாயன்மாரை பத்தி பேசுறாளேன்னு நினைக்க வேண்டாம். ஹரியும் சிவனும் ஒண்ணு, அது அறியாதவன் வாயில மண்ணு. ஹரியா இருந்தா சிவனா இருந்தா பக்திக்கு பேதம் கிடையாது. பக்தி பூசலார் நாயனார் அவருக்கு சிவபெருமானுக்கு பெரிய கோயில் எழுப்பணும்னு கொள்ள ஆசை. ஆனா என்ன பண்றது, நிதி இல்லை. ஆனா அதுக்காக அவர் சோர்ந்து போயிடல. தன் மனசுலயே அந்த சிவபெருமானுக்கு பிரம்மாண்டமா ஒரு கோயிலை கட்டினார். அதே நேரம் பல்லவ மன்னன் ராஜசிம்மன் அழகான ஒரு கற்கோயில சுரங்கத்தோட கட்டின்னு இருக்கான். அது என்ன கோயில் தெரியுமா? நம்ம காஞ்சிபுரத்துல இருக்கே கைலாசநாதர் கோயில், அதுதான். அந்த சுரங்கத்து வழியா பிரதட்சணம் பண்ணி வந்தா கைலாசத்தையே பிரதட்சணம் பண்ண புண்ணியம்னு ஒரு ஐதீகம் உண்டு. அழகான சிற்ப வேலைகள் நிறைந்த கோயில், நம்ம எல்லாரும் பார்க்க வேண்டிய கோயில். சரி, பூசலார் நாயனார் தன் மனக்கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சார். அதே நாள்ல ராஜசிம்மனும் கைலாசநாதர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நாளை குறிச்சான். இந்த சிவபெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? நேர ராஜசிம்மனுடைய கனவுல போனார். ராஜசிம்மா, என் பக்தன் பூசலார் எனக்காக பிரம்மாண்டமா ஒரு கோயில் கட்டியிருக்கான், அதோட கும்பாபிஷேகத்துக்கு நான் நிச்சயமா போயாகணும். நீயும் அதே நாள்ல கும்பாபிஷேகத்தை வச்சிருக்கியப்பா, என்னால வர முடியாது, நீ உன்னுடைய கும்பாபிஷேக நாளை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டார். ராஜாவுக்கு ஒரே அதிர்ச்சி, ஒரே குழப்பம். அது என்னடா நம்மளை விட பிரம்மாண்டமான கோயில் கட்டுறது யாரா இருக்க முடியும்? சரின்னு சொல்லிட்டு நேர திருநின்ற ஊருக்கு போயிட்டார். அங்கதான் பூசலார் நாயனார் இருக்க. நேர பூசலார்கிட்ட போய், நீங்க ஏதோ பிரம்மாண்டமான கோயில் கட்டியிருக்கலாமே, எனக்கு பார்க்கணும் எங்க அப்படின்னு. பூசலார் சொன்னார், அந்த கோயிலை பார்க்க முடியாது, ஸ்மரணையினால உணரதான் முடியும், ஏன்னா அதை நான் என் மனசுல கட்டியிருக்கேன்னு சொன்னார். அசந்து போயிட்டான் ராஜா. அந்த பரமேஸ்வரன் பூசலாருடைய மனக்கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வரத்தான் பிரியப்பட்டான்னு சொன்னா இந்த ஸ்மரண பக்திங்கிறது எத்தனை வசத்தியானது பத்தியலா. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம் ஆலயங்கிறார் திருமூலர். ஸ்மரணை வந்தே சாலதேங்கிறார் புரந்தரதாசர். ஸ்மரண பக்தியை பார்ப்போம் வாங்க.
சாதனே சாதனே ஸ்மரணே பொந்தே சாதனே கோவிந்த நானே சாதனே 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 ஸ்மரணே சேவிதம் தத்பதம் சிந்தேயம் சிந்தேயம் மனசே சிந்தேயம் சதா.
தத்பதம் தத்பதம் அந்த பெருமாளுடைய பாதத்தை சேவித்து நாம செலுத்தக்கூடிய பக்தி பாத சேவன பக்தி. பெருமாளுடைய பாதம் ரொம்ப பெருமை வாய்ந்தது. அந்த பெருமாளே நமக்கு வழி காட்டுறான். எப்படி நிற்பான்னு பார்த்திருக்கலையோ, இப்படித்தான் நிற்பான். உன் கை எங்க காட்டுறது பாருங்கோ. என் பாதத்தை நீ பற்றி கொண்டால் உன் பற்றுகளை அறுத்து உனக்கு பேறு வழங்குவேன்னு அவனே நமக்கு வழிகாட்டுறான். பரதன் ராமனுடைய பாதுகையை ராமனாவே நினைச்சு அந்த அருகில வச்சு அரசாட்சி புரிஞ்சான். மகாலட்சுமி இந்த லோகத்துக்கெல்லாம் தாயானவள் எந்நேரமும் பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கும் அந்த பரந்தாமனுடைய காலடியிலேயே உட்கார்ந்துட்டு அவனுக்கு பாத சேவனம் பண்ணிட்டு இருக்கா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா என் சேவடி செவ்வித்திருக்காப்புன்னு பாடுறார் பெரியாழ்வார். மணிவண்ணா உன் சேவடிதான் அப்பா எங்களெல்லாம் அரணா இருந்து காப்பாத்துறதுன்னு சொல்ற. மணிவண்ணான்னு அந்த ஆழ்வார் சொல்றது எத்தனை பெருமையான விஷயம் பாருங்க. திருப்பதியில பாருங்கோ, பெருமாளுடைய பாதத்தை தரிசிக்கிறதுக்கு ஒரு தனி சேவையே இருக்கு, நிஜபாத தரிசனம். எப்போதும் அந்த பெருமான் தங்க கவசம் போட்டுன்னு இருப்பான். வெள்ளிக்கிழமை விடிகாலத்தால ஒரு நேரம் மட்டும்தான் அவனுடைய நிஜ பாதத்தை நாம தரிசிக்க முடியும். இப்படி பெருமை வாய்ந்த அந்த பாத சேவன பக்தியை நாட்டியத்துல பார்ப்போமா?
கண் கம் கண் கம் கண த கண த கண த கண த தி த கம் கண கம் கண கம் கண த த தி த த த த த ஜ நு த த தி நி த த த தம் த த தி த த தும் த க த தி தி ந தும் த திங்கினி தும் த திங்கினி. கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம், புறமுயர்ந்திடவே விடுதலை கொடி மகிழ்ந்திடவே. கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம், புறமுயர்ந்திடவே விடுதலை கொடி மகிழ்ந்திடவே. பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பதத்தினை தொழுவோம், காலை பிடித்திடுவோம், காலை பிடித்திடுவோம்.
இதான் அர்ச்சனை பக்தி. அர்ச்சனம்னா பூக்களால் அர்ச்சனை பண்ணி பூஜைகள் புரிந்து நாம செலுத்தக்கூடிய பக்தி தான் அர்ச்சன பக்தி. அர்ச்சனம் அர்ப்பணம்னு ஒரு அர்த்தம் உண்டு. டு ஆஃபர் புஷ்பம், பத்திரம், பலம் எதை வேணாலும் அர்ப்பணிக்கலாம். சபரி பலத்தை தான் அர்ப்பணம் பண்ணினான். நெல்லிக்கனியை அர்ப்பணிச்சு ராமன் கையால முக்தி அடைஞ்சா. அர்ச்சனத்திலேயே துளசி அர்ச்சனை ரொம்ப மேன்மை வாய்ந்தது. துளசி தளமுலசே சந்தோஷமுகா பூஜிந்துன்னு பாடினார் தியாகராஜ சுவாமி. துளசியால அர்ச்சனை பண்ணினா அந்த பெருமாள் அப்படி ஆனந்தப்படுவானா. நாம் ஏன் மலர்களை சாத்துறோம் பெருமாளுக்கு? ஏன் கோயிலுக்கு போகும்போது மலர் மாலைகளை வாங்கிட்டு போய் சாத்துறோம் தெரியுமா? இந்த மலர்களுக்கெல்லாம் உயிர் இருக்கான். பெருமாள்கிட்ட நம்ம பிரார்த்தனைகளை ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம். என்ன அபூர்வமான தத்துவம் பத்தேடா. கஜேந்திரன் ஒருத்தன் இருந்தான், பக்கத்தாத்து பையன் இல்ல, யானை. ஆறு அறிவு படைச்ச நம்மளை விட அஞ்சு அறிவு படைச்ச அந்த யானை பெரிய பக்திமா. அவன் என்ன பண்ணுவான் தெரியுமோ? தினமும் குளத்துல போய் குளிச்சுட்டு அங்கேருந்து தன் தும்பிக்கையில ஒரு தாமரை புஷ்பத்தை எடுத்துன்னு வந்து அந்த நாராயணனுக்கு அர்ச்சனை பண்ணுவான். அப்படி ஒரு நாள் அவன் தாமரை புஷ்பத்தை எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு முதல்ல வந்து அவன் காலை பிடிச்சு கொடுத்து ஆதி மூலமே கத்தினா உடனே அந்த விஷ்ணு வந்து முதலைய அழிச்சு அந்த கஜேந்திரனுக்கு மோட்சத்தை வழங்கினார். ஒரு தரம் தான் கூப்பிட்டான் கஜேந்திரன், உடனே வந்துட்டார் பெருமாள். ஏன் தெரியுமா? ஐயோ என் உயிர் போயிட போறதே, ஐயோ நான் இனிமே வாழ மாட்டேனேன்னு அவன் கூப்பிடலையாம். நாராயணா உனக்கு அர்ச்சனை பண்ணணும்னு அந்த புஷ்பத்தை எடுத்தேனே, அதை பண்ணாமையே நான் போயிடுவேன் போல இருக்கேன்னு கூப்பிட்டானா. அந்த பக்திக்கு அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு ஓடோடி வந்துட்டானா அந்த நாராயணன். இந்த அற்புதமான அர்ச்சனை பக்திய நாட்டியத்துல பார்ப்போமா?
கார்த்திக வண்ணனே கலியுக வரதனே தாமரை கண்ணனே தசரத புத்திரன் ஜெகநாதனே ஜெகத்ரட்சகனே சௌந்தரராஜனே சௌசுராஜனே ஸ்ரீ சுகதேசம் செய்தவனே.
அருமையான அர்ச்சனை பக்தியை பார்த்தோம். தோ இப்படி கை கூப்பின்னு இருக்கேனே, இதுதான் வந்தனம். வந்தனம்னா வணக்கம் செலுத்தி நமஸ்கரித்து நாம செலுத்தக்கூடிய பக்தி வந்தன பக்தி. சாப்பிடுறதுக்காக நாம பயன்படுத்துற வலது கையும் சுத்திக்காக நாம பயன்படுத்துற இடது கையும் இணையும் போதுதான் இந்த வந்தனத்துக்குரிய இந்த முத்திரை கிடைக்கிறது. இதுக்கு பின்னாடி பெரிய தாத்பரியம் இருக்கு. என்னதான் நம்ம பெரிய தொழில் பண்றவாளா இருந்தாலும், சாதாரண தொழில் பண்றவாளா இருந்தாலும், பணக்காரா இருந்தாலும், ஏழையா இருந்தாலும் பகவான் முன்னாடி எல்லாரும் சமம். இந்த வந்தனம்ங்கிறது வெறும் பிரார்த்தனை மட்டும் இல்ல, நன்றி செலுத்துறதும் தான். எதுக்காக நம்ம பகவானுக்கு நன்றி செலுத்தணும்? இந்த லோகத்துல இருக்க எல்லா ஜீவராசிகளும் குறுக்கால வளர்ந்துட்டு இருக்க இந்த மனுஷ பிறப்பு ஒண்ணுதான் மேல் நோக்கி வளர்றது. இந்த மனுஷ பிறவி எனக்கு நீ கொடுத்தியேப்பான்னு தினம் தினம் அவனுக்கு நாம் நன்றி செலுத்தணும். நம்ம அறிவு குறைவுனால நான் இதை பண்ணேன், நான் அதை பண்ணேன், நான் நாங்கிறோம். நம்மளால ஆறுது என்ன? அவன் நன்றி ஒரு அணுவும் அசையாது. நாராயணா நீ இல்லாம ஒரு இயக்கமும் இல்லப்பான்னு நம்ம தலைகணத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டோம். தலை வணங்கி அவனை நமஸ்கரிக்கிறது தான் இந்த வந்தன பக்தியினோட சிறப்பு. இதை இப்ப நாட்டியத்துல பார்க்கலாம்.
వందనము ரகுநந்தனா சேதுபந்தனா பரதச்சந்தனா
வந்தன பக்தியை பார்த்தோம். இந்த வந்தன ஹஸ்தத்தை எப்பவும் பிடிச்சிட்டு ஒருத்தர் நின்று இருப்பார். யாரும் தெரியுமா? ஆஞ்சநேயர். எப்பவும் வந்தனம் என்ற அவர் தாசிய பக்திக்கு சிறந்த உதாரணமா விளங்குறார். ராமதாசனாவே வாழ்ந்தவர். ராமனுக்கு சேவகம் பண்றதையே தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கமா கொண்டவர். சஞ்சீவனி இலையை பறிச்சுட்டு வரணும்னு ஒரு சூழ்நிலை வருது. இவர் போறார் பறிக்கிறதுக்கு. எது சஞ்சீவனி இலைன்னு அவருக்கு தெரியல. ராமகாரியம் நம்ம முடிக்காம இருக்கக்கூடாதுன்னு மலையே தூக்கிட்டு வந்துட்டார். இப்படிப்பட்ட பக்தி. ஆஞ்சநேயரோட சிறப்பு என்ன தெரியுமா? ராமநாமத்தோட துணையோட சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லைன்னு திடமா அவர் நம்பினார். அந்த மாதிரி நம்பிக்கை நமக்கும் வேணும். சிரஞ்சீவியா இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ற அந்த ஆஞ்சநேயருடைய தாசிய பக்தியை இந்த நாட்டியத்துல பார்ப்போம்.
தின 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 திமித திமி ஜணுத தின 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 திமித திமி ஜணுத திமி திமி
ஜெய போலோ ஹனுமான் கி. ஆஞ்சநேயருடைய தாசிய பக்திய, சேவகனா இருந்து செலுத்துற பக்தியை பார்க்கிறோம். பகவானோட தோள் மேல கை போட்டு நாம பக்தி செலுத்த முடியும் தெரியுமா உங்களுக்கு? இந்த பக்தி பேர் என்ன தெரியுமா? சக்கியம். பகவானை நம்மளுடைய நண்பனா நினைச்சுட்டு, தோழனா நினைச்சுட்டு பக்தி செலுத்தலாம். இதுக்கான நல்ல உதாரணம் கோபியரும் கண்ணனும். அவ ரெண்டு பேரும் நட்பு ரீதியா தூய்மையான அன்பை பகிர்ந்துண்டா. அந்த அன்பு பரிமாற்றத்தினுடைய உச்சகட்ட பரவச நிலைதான் ராசலீலை. அந்த ராசலீலையை நாம இன்னைக்கு நாட்டியத்துல பார்க்க போறோம். அதுக்கப்புறமா நட்புக்கே இலக்கணம் வகுக்கிற ஒரு கதையை பார்க்க போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அதை நான் என்னன்னு சொல்ல போறது இல்லை. நேரடியா நாட்டியத்துல பாருங்க. சத்தியம்.
சகாயம்
இந்த அருமையான சத்திய பக்தியை பார்த்தோம் இல்லையா? உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இந்த பெருமாள் சமர்ப்பணம் பண்ணி அவனே சரணாகதின்னு அடையிறது தான் ஆத்ம நிவேதனம். பெருமாளே சொல்றான், மாமேகம் சரணம் ரஜான கீதையில சொல்லியிருக்கான், என்ன நீ சரணடைஞ்சா உன்னை நான் கரையேற்றுவேன்னு பெருமானே சொல்லியிருக்கான். இந்த ஆத்ம நிவேதனத்துக்கு சிறந்த உதாரணம் விபீஷணன். ராமா, எதிரியண்டேந்து வந்திருக்கேன், என்ன ஒதுக்கிடாத, எனக்கு வேற யாரும் இல்லை, நீ தான் அடைக்கலம்னு வந்திருக்கேன், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், உன்னோட இருந்தா போறோம்னு சரணாகதி அடையிறான். அர்ஜுனன் போர்க்களத்துல பாக்குறான், எல்லாம் பெரியவாளா இருக்கா, எப்படி போர் புரியறதுன்னு தெரியல, கிருஷ்ணா என்ன பண்றதுன்னு தெரியலப்பா, நீதான்ப்பா வழிகாட்டணும்னு சரணடைறான். உடலையும் உயிரையும் கொடுப்பது ஆத்ம நிவேதனம்னு சொன்னா ராமன் பேர்ல இருந்த பக்திக்காக உயிரையே கொடுத்தது ஒரு பட்சி ஜடாயு. அந்த ஜடாயுக்கு ஈமக்கிரைகள் புரிஞ்சு அதுக்கும் மோட்சம் வழங்கினா என்ன கருணாகர மூர்த்தி பாருங்க அவன். கம்பராமாயணத்துல கம்பநாட்டாழ்வார் ஒரு இடத்துல சொல்ற, பரந்தாமா திருமாலே, உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா உன்கிட்ட இல்லாததா ஏதாவது கொடுக்கணும்னு பாக்குறேங்கிற. பகவான்கிட்ட இல்லாதது என்னவா இருக்க முடியும்? பால் கொடுக்கலாமா? எதுக்கு? அவன் பாற்கடலே இருப்பான் இருக்கலாம், அவனுக்கு பாலுக்கா பஞ்சம்? சரி, பணம் கொடுக்கலாமா? என்னத்துக்கு? லட்சுமி அவன் மார்பிலே உட்காந்து கொட்டின்னு இருக்கிற பணத்தை, அவனுக்கு என்னத்துக்கு பணம்? சரி, நல்ல படுக்க கொடுப்பாமா? என்னத்துக்கு? ஆதிசேஷன் மெத்து மெத்துன்னு இருக்கான், என்னத்துக்கு படுக்க? சரி, பேசாம ஒரு டிவிடி பிளேயரை கொடுத்துருவானா? அவன் தான் சங்கீத பிரியனாச்சே, நல்ல சங்கீதம் கேட்டுன்னு இருக்கட்டும். எதுக்கு? அருமையா பாடுறதுக்கு நாரதர் காத்துன்னு இருக்க, என்னத்துக்கு அவனுக்கு டிவிடி பிளேயர்? அப்ப என்னடா கொடுக்கறதுங்கும் போது கம்பநாட்டாழ்வார் சொல்ற, பெருமாளே நாராயணா, உன்கிட்ட துளியும் இல்லாத ஆனா என்கிட்ட எக்கச்சக்கமா இருக்கிற என்னுடைய அறியாமையை எடுத்துருப்பா, என் அறியாமையை எடுத்துட்டு எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பான்னு கேட்கிறார். அது மாதிரி நாமும் நம்மளோட அறியாமைங்கிற இருள் விலகி அந்த பரமாத்மாவாகிய பரம்பொருளோட ஒளி வெள்ளத்துல கலக்க இந்த நவவித பக்தி வழியா பக்தி செலுத்துவோம்னு சொல்லி இத்தனை நேரமும் இந்த நவவித பக்தி கதைகளை பார்த்துட்டு இருந்த கேட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் அந்த நாராயணனுடைய பரிபூரண கடாட்சத்தினால சகலவிதமான சம்பத்துகளும் உண்டாகும்னு சொல்லி அடுத்து ஆத்ம நிவேதன பக்தி நாட்டியத்துல பார்த்துட்டு இதோட நிகழ்ச்சியை நிறைவு பண்றோம். ஓம் நமோ நாராயணாய.
திருவடி சேதே.
யுவகலாபாரதி நடனமாமணி திருமதி priya murale, யுவகலாபாரதி திருமதி டி எம் ஸ்ரீதேவி. இன்று யுவகலாபாரதி விருது பெறும் திருமதி ஐஸ்வர்யா அனந்த் கார்த்திக், செல்வி பிரீத்தி ராம்பிரசாத், செல்வி அபராஜிதா ராவ், திருமதி தீப்தி ரவிச்சந்திரன், செல்வி கிருத்திகா ரவிச்சந்திரன், அடியே sasirekha பாலசுப்ரமணியன். பக்கவாத்திய கலைஞர்கள் வாய்ப்பாட்டு இன்று பரதகலா சேவா ரத்னா விருது பெறும் திருமதி நந்தினி ஆனந்த், நட்டுவாங்கம் செல்வி சுசித்ரா ராமசுவாமி, வயலின் யுவகலாபாரதி முனைவர் திரு கண்டதேவி எஸ் விஜயராகவன், மிருதங்கம் யுவகலாபாரதி கலைமாமணி யுவா புரஸ்கார் விருது பெற்ற திரு கே எஸ் ஆர் அனிருத்தா, குழல் யுவகலாபாரதி திரு ஸ்ருதி சாகர். இந்த அருமையான வாய்ப்பை அளித்த ஆர் எஸ் கலாச்சாரத்தை எங்களின் மனமார்ந்த நன்றி.